அவரும் பைக் லைசன்ஸ் மாமா வரல, மாமா அனுப்பி விட்டார்.
ஏதாவது ஒரு வழி பண்ணுங்க சார். இது இல்லைன்னா ரொம்ப எங்களால் ஒன்றும் செய்ய முடியல. எல்லாம் லஞ்சம் வாங்குறாங்க, எல்லாம் அது இது இது போயிடுறாங்க.
சார், நீ உள்ளே போய் கூட எடுக்கலாம்.
ஆமாம், உள்ளே போங்க. அந்த அங்கே வரைக்கும்.
உங்க சேச்சா அப்பப்போ டக்கு டக்குன்னு அள்ளிட்டு போயிருங்க சார். அது அதை காமி.
இதோட மூணாயிரம் முறை போலீஸ் வர வச்சிருக்கேன். இது வரைக்கும் எந்த மூவ்மெண்ட்டும் இல்லை.
ம்.
தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரம் தாலுகா உருளுடி கிராமத்தில் இந்த கம்மாய் வந்து ஒரு தொண்ணூற்றி ஆறு ஏக்கர் இருக்கும். தொண்ணூற்றி ஆறு ஏக்கரில் ஒரு நாற்பது ஏக்கர் கிட்ட வண்டல் மண் எடுக்கிறதுக்கு அரசு அனுமதி கொடுத்துருக்கு.
அனுமதி
இவங்க வண்டல் மண் எடுக்குங்கிற பேரில் ஃபுல்லாக சரல் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இது கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துக்கு மேலே நடந்துக்கிட்டே இருக்கு. நாங்களும் பொதுமக்கள் சார்பாக எவ்வளவோ தடுத்து பார்த்தோம், எல்லா இடத்துக்கும் சொல்லி பார்த்தோம், எதுவுமே இது வரைக்கும் யாருமே கேட்கல.
சரண்.
இன்னைக்கு பொதுமக்கள் அனைவரும் வந்து வண்டிகள் எல்லாத்தையும் மறிச்சு நிப்பாட்டிட்டாங்க. அரசு அதிகாரிகள் வந்திருக்காங்க. இன்னும் வண்டியை என்ன பண்ண போகிறாங்க, எந்த ஒரு தகவலும் எங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. பொதுமக்கள்லாம் காத்திருக்கோம். இதுக்கு அரசு என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ எடுங்க.
இதுக்கு என்ன பாதி?
இது இந்த மண் அள்ளதுனால எங்கள் கம்மாய்க்கு நீர் வரத்து வந்து சுத்தமாக தடைபடுது. இது இந்த கம்மாய் நம்பி கிட்டத்தட்ட ஒரு இரநூறு ஏக்கர் கிட்ட விவசாய நிலங்கள் இருக்கு. விவசாயம் ஒரு நாலஞ்சு வருஷமா விவசாயம் போடவே முடியல. இதுக்கு முன்னாடி நெல் போட்டுட்டு இருந்தோம் இந்த கம்மாய் நம்பி தான். பல வருஷமாச்சு, இப்போ நெல் போட முடியல. தண்ணி வரத்து முழுக்க தடைப்பட்டுருச்சு. அன்புராஜ்.